விஜயகாந்துக்கு துரோகம் செஞ்சுட்டு போன இன்னைக்கு அண்ணா திமுகவுக்கு போன திமுகவுக்கு போன எவனாவது இருக்கானா? நான் கட்சியை விட்டே ஒதுங்க, அரசியலை விட்டே ஒதுங்க போறேன், என் உடல்நலம் சரியில்லைன்னு போனேன் இந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் ரெண்டே மாசத்துல அண்ணா திமுகவோட போய் சேர்ந்தான். ரெண்டே மாசத்துல அண்ணா திமுகவில் போய் இணைச்சுக்கிட்டான். ஆனா தேமுதிக இருக்கும்போது எல்லா பேத்துக்கும் மாமா வேலை பார்த்து பணம் வாங்கி கொடுத்து அண்ணா திமுகவோட இணைச்சு விட்டவனே வந்தான். ஆனா இன்னைக்கு ஈரோடு சந்திரகுமார், ஈரோடு சந்திரகுமார் எவனாவது திமுக காரன் மதிக்கிறானா? இன்னைக்கு சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சுக்கான். ஏன் வர இது குறுகிய காலம், இந்த காலத்துக்குள்ள நின்றுக்கிட்டோம்னு கொடுத்துருக்கான். பிரேமலதா விஜயகாந்த் பேசுனா பதில் சொல்லத்தான் ஈரோடு சந்திரகுமார்னை வச்சிருக்கிறான். இன்னைக்கு சேலத்துல இருக்கிற பார்த்திபன் திமுகவால விரட்டப்பட்டான். இன்னைக்கு மாப்பா பாண்டியராஜன் விருதுநகர் தொகுதியில பேச முடியாது. இன்னைக்கு ஒவ்வொருத்தனும் அப்படித்தான் இருக்கான். இன்னைக்கு ஒவ்வொருத்தனும் அப்படித்தான் இருக்கிறான். திமுகவில் அண்ணா திமுகவில் கடைநிலை தொண்டன் கூட விஜயகாந்துக்கு துரோகம் செய்ததை ஏற்றுக்கொள்ளல. இவங்களெல்லாம் யாரெல்லாம்.